சதுரகிரி சித்தர் அருள் யூடியூப் சேனல் சர்வதேவதாமய் மந்திர உச்சாடன உரை மகா குரு நமசிவாயம். இன்று நாம் பார்க்க போகும் பதிவு அனைத்து தேவதைகளின் அருளையும் ஒரே நேரத்தில் பெற வைக்கும் சர்வ தேவதா மந்திர உச்சாடன மை பற்றியது. இந்த மை இருபத்தி ஒன்று வகையான புனித மூலிகைகளால் தயாரிக்கப்படும். இந்த மூலிகைகள் ஒவ்வொன்றும் ஒரு தேவதையின் தெய்வீக சக்தியை பிரதிநிதிக்கின்றன. அவற்றை நம் முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து நிழலில் உலர்த்தி பின்னர் மந்திர உச்சாடனத்தின் மூலம் மையாக மாற்றுகிறோம். மந்திரம் மெதுவாக உச்சரிக்கப்படும் பாணியில் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சர்வ தேவதா அனுக்கிரகம் பவாது. ஓம் நமோ பகவதே சர்வ தேவதாபியோ நமஹ. ஓம் தெய்வ சக்தி மகாசக்தி சர்வ தேவதை சித்தி பவாது. ஓம் பிரபஞ்ச சக்தி அனந்த சக்தி சர்வ தேவதா சக்தி பவாது. ஓம் சதுரகிரி சித்தரே அருள் புரியும் சர்வ தேவதா மந்திரமை பவாது. இந்த மந்திரத்தை மெதுவாக நிதானமாக உச்சரிக்க வேண்டும். மூன்று முறை அல்லது இருபத்து ஒன்று முறை சொல்லும்போது மூலிகையின் சக்தி மையில் சேர்ந்து உயிர் பெறும். பூஜை முறை ஒன்று. சிவன், விஷ்ணு, சக்தி, கணபதி, முருகன், நவரகர்கள் ஆகியோருக்கு தனித்தனி தியானம் செய்யவும். இரண்டாவது மை தயாரான பிறகு நம் நிழலில் உலர வைத்து அந்த மைக்கு இந்த மந்திரத்தை இருபத்தி ஒன்று முறை ஜபிக்கவும். மூன்றாம் அதன் பிறகு அந்த மையை பூஜை பனஸ்காரங்கள் செய்து ஆன்மீக உபாசனையில் பயன்படுத்தலாம். இது ஒரு தெய்வீக உச்சாடன மை. அனைத்து தேவதைகளின் சக்தி சேரும் மை. இந்த மையை ஆன்மீக உபாசகர் ஒருவர் பரிசுத்த மனதுடன் பயன்படுத்தினால் அவரின் உபாசனை தெய்வ சக்தியுடன் விரைவில் சித்தியாகும். மகா குரு நமச்சிவாயம். சதுரகிரி சித்தர் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். ஸ்ரீவசியம். தொட்டால் சிணுங்கி வேர், புல்லாமணக்கு வேர், தலைச்சுருளி, பூவெள்ளை நீர்முள்ளி வேர், வெள்ளை கண்டங்கத்திரி வேர், பாதிரி வேர், புன்னை வேர், வெண்கொழுஞ்சி வேர். இதனை மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி அதனை வேர் அறாமல் எடுத்து நெருப்பு சட்டியில் கருக்கி களஞ்சி விரை தைலம் விட்டு இரண்டு ஜாமம் அரைத்து பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கஸ்தூரி குண்டுமணி அளவு சேர்த்து கழுவத்தில் அரைத்து வெள்ளி சிமிழில் பத்திரப்படுத்தவும். பூஜை மந்திரம் பிரயோகம். சதுரகிரி சித்தர் அருள் யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இதுபோல் தெய்வீக விஷயங்கள் நமது சேனலில் ஒளிபரப்பப்படும். இதற்கு மந்திரம் ஓம் ஹரீம் நமோ பகவதி சர்வஜன மோகினி ஸ்ரீ புருஷ ரட்சஹி வா வா வசிகரி கிளிம் மமவசம் குரு குரு ஸ்வாஹா. ஸ்ரீவசியம் வராகி வெட்வாராகி. பூசை மூல மந்திரம் ஓம் ரீம் ஹரி ஹரி சக்கரம் திரிபுரம் சக்கரம் ஓம் பத்ரகாளி சர்வசத்துர் சங்கிரி மகுடா சூரமர்தினி ஐயும் கிளியும் ரீம் பட் சுவாஹா. மனதார உச்சரிக்க பலன் நிச்சயம் சித்தியாம் மந்திர சித்தி உண்டாகும். ஓம் வாராகி வாராகி யோகி யோகி குணகுண காளி மாதங்கி மாதங்கி நீலி நீலி நீலகண்டன் வரான் சலுப்பு சலுப்பு மடமட துரு துரு.
பிடி பிடியம்மா தாயே, பிடித்தாலும் உருவை பிடி அரு அரு அறவே சுவாகா. தடியங்காய் தேங்காய் நடையில் வைத்து வெட்டி முறிக்கவும். தொட்டால் சிணுங்கி வேர், புல்லா மணக்குவேர், தலை சுருளிப்பூ, வெள்ளை நீர் முள்ளி வேர், வெள்ளை கண்டங்கத்திரி வேர், பாதிரி வேர், புன்னை வேர், வெண்கொழிஞ்சி வேர். இதனை மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி அதனை வேறு அறாமல் எடுத்து நெருப்பு சட்டியில் கருக்கி களஞ்சிவரை தைலம் விட்டு இரண்டு ஜாமம் அரைத்து பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கஸ்தூரி குண்டுமணி அளவு சேர்த்து கழுவத்தில் அரைத்து வெள்ளி சிமிழில் பத்திரப்படுத்தவும். பூஜை மந்திரம் பிரயோகம்.